இயேசு ஒரு நாள் ஒரு வீட்டில் உட்காந்துருக்கும் போது பாவியாகிய ஸ்திரீ பரிமள தைலத்தை உடைச்சு காலில் ஊத்துனா. சுற்றி இருக்கவங்களாம் நினச்சிருப்பாங்க, வெக்ராவர் ஐஸு, இயேசுக்கு எப்படி ஐஸ் வைக்கிறா பாரு, பெஸ்ட்டு காணிக்க கொடுக்குறாங்களாமா, எல்லாத்துக்கும் தெரியணுமாமா, ஐஸ் வைக்கிறான்னு நினச்சிருப்பாங்க எல்லாரும். சுற்றி இருக்கவன் அந்த வீட்டுக்காரங்களாம் அப்படி தான் நினச்சிருப்பாங்க, ஏன் அதை தனியாக பண்ணிருக்கலாமா, எல்லாரும் முன்னாடி வந்து உடச்சி ஊற்றணுமா, அப்போ இவ பெருமைக்காக தான் பண்ணுறா, அவர் இவளுக்கு ஏதாவது செய்யணுன்றதுக்காக பண்ணுறா. அப்போ இயேசு அவங்களுக்கு என்ன தெரியுமா சொன்னார்? ஹலோ, நான் செய்யணுன்றதுக்காக அவ செய்யல, நான் செஞ்சதுக்காக அவ செய்யறானர். எவனுக்கு அதிகம் மன்னிக்கப்படுகிறதோ அவன் அதிகம் அன்பு கூறுகிறான். இவ இவ்வளோ செய்யறானா அத்தனை பாவங்களும் அவளுக்கு மன்னிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஆராதனை என்பது ஆராதிச்சா கர்த்தர் ஆசீர்வதிப்பார்ல, கர்த்தர் ஆசீர்வதிக்கார் நினைச்சா நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் எனக்கு நன்மை செஞ்சிருக்காருன்னு நினைச்சா நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் என் பாவங்களை மன்னிச்சிருக்கிறாருன்னு நினைச்சா எனக்கு ஆராதனை வருது. So worship is a by product of meditating on the goodness of God. ஆராதனை என்பது கர்த்தர் செய்த நன்மைகளை நினைச்சு பார்க்கறதுனால பொங்கி வர்றதான் ஆராதனை ஒழிய, ஆராதிக்கிறேன் எனக்கு ஏதாவது செய்யுங்க, இல்ல இல்ல இல்ல. உங்களை நீங்க ஆராதிக்கிற தேவன் நிச்சயமா உங்களை கைவிடவே மாட்டார். உங்களுக்கு நிறைய நன்மை செஞ்சிருக்கிறார். தேவன் இந்த இடத்துல எதிர்பார்க்கறதெல்லாம் உறவை எதிர்பார்க்கிறார். Can you be with me? என்னோடு ஒரு சிஸ்டத்துக்குள்ள வந்து என்னை அசிங்கப்படுத்திடாத, நான் உறவை கேட்கிறேன், நான் உறவை கேட்கிறேன். ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு சர்ச்சில் மெம்பராக, ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவனாக நீ வாழ்வதில் அல்ல, என் பிள்ளையாக வாழ்வதில் நான் சந்தோஷப்படுகிறேன். உறவை விரும்புகிறார். சோ இயேசு சிலுவையில முடிச்சு வச்ச மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுமா? நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து நியாயப்பிரமாணத்தை முடிச்சு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம பலி செலுத்துறது இல்லை. இல்லைன்னா இன்னைக்கு வரைக்கும் பலி செலுத்திட்டு இருந்திருப்போம். சிலுவை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய விடுதலை எதிலிருந்து தெரியுமா? மதத்திலிருந்தும் மத கோட்பாடுகளிலிருந்தும் விடுதலை கொடுத்திருக்கிறது. It is not because what you do, it is all because what he has done. நீங்க என்னெல்லாம் செய்ய போறீங்க உங்களுக்கு நான் செய்றேன். அவர் செய்து முடித்ததை நினைத்து அவரோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். தூரமா இருந்த நம்மை சமீபமாக கர்த்தர் சேர்த்திருக்கிறார். அவரோடு இணைந்திருக்கும் ஸ்லாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சோ ஆண்டவரை நினைக்கும் போதெல்லாம் நீங்க அவர் ஆண்டவரா பார்க்கறத விட அப்பாவா பாருங்க. அவர் உங்கள் தகப்பன், அவர் உங்கள் தகப்பன். ஒரு ரிலீஜியஸ் டியூட்டியில மாட்டி கட்டாயத்தின் பேர்ல எதுவும் செய்யாதீங்க. உங்களுடைய மனதில் ஆவியானவர் நடத்துகிறபடி நீங்க செய்யணும். நான் சொல்றேன், ஆராதனையாகட்டும், ஜபமாகட்டும், உபவாசமாகட்டும், வேத வாசிப்பாகட்டும், காணிக்கைகளாகட்டும், தசமபாகங்களாகட்டும், இது எதுவுமே கட்டாயத்தின் பேர்ல செய்யக்கூடாது. உறவின் மிகுதியினால செய்யணும், உறவின் வெளிப்பாட்டினால செய்யணும், ஆண்டவர் மேல இருக்கிற அன்பின் வெளிப்பாட்டினால செய்யணும். அதனாலதான் இங்க நம்ம என்னவே பண்ண முடியாதுன்னா ஒரு சட்டத்தை கொண்டாந்து போடவே முடியாது.
1 மணி நேரம் ஜெபி, 2 மணி நேரம் ஜெபி அப்படின்னு நீங்க ஒரு சட்டத்தை போடவே முடியாது. ஏன்னா இது அவரவர்கள் உறவு சார்ந்தது. நீங்க ஒரு அப்பா பிள்ளைக்கு மாசம் இவ்வளவு கொடுக்கணும்னு சட்டம் போட முடியுமா? நீங்க ஒவ்வொரு தகப்பனும் பிள்ளைக்கு மாசம் இவ்வளவு கொடுக்கணும்னு போட முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா அவங்க அவங்க மனசு அது. என் தரத்துக்கு தகுந்த மாதிரி, என் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி, புள்ள மேல வச்சிருக்கிற அன்புக்கு தகுந்த மாதிரி நான் செய்வேன். கேட்கறதுக்கு நீ யாரு? அதே மாதிரி நான் சொல்றேன், இப்படித்தான் ஆராதின்னு ஒருத்தர் சொல்ல முடியாது, இப்படிதான் ஜெபின்னு சொல்ல முடியாது, இப்படித்தான் உபவாசம், அதெல்லாம் நியாயப்பிரமாணத்துல இருந்துச்சு, இப்ப கிடையாதுங்க. இதெல்லாம் அன்பின் அடிப்படையில. நான் எப்ப நினைச்சாலும் கர்த்தரை துதிப்பேன், எப்ப வேணா ஜெபிப்பேன், எவ்வளவு வேணா கொடுப்பேன், எப்படி வேணா உபவாசம் இருப்பேன். அது எனக்கும் தகப்பனுக்குமானது. You cannot blame my lifestyle. இந்த ரெண்டுக்குமான வித்தியாசத்தை நீங்க பார்க்கணும்னா, 2 குமாரர்களை பத்தி ஒரு உவமை சொன்னாரே, அதை படிச்சீங்கன்னா நல்லா புரியும். மூத்த மகன் ஒரு ரிலீஜியஸ் மைண்ட் செட்ல இருக்கிறாரு, இளைய மகன் உறவு மைண்ட் செட்ல இருக்கிறாரு. இது ரெண்டையும் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இளைய குமாரன் பன்றிகள் தின்கிற தவிட கேட்டுட்டு இருக்கும் போது கூட அவன் மனசுக்கு யாருன்னு தான் ஞாபகம் வர்றாருன்னா அப்பான்னு தான் ஞாபகம் வர்றாரு. ஆனா மூத்த மகன் ஒரு தடவை கூட அப்பான்னு கூப்பிடல. படிச்சு பாருங்க, ஒரு முறை கூட வாயில் அப்பான்னு வரல. ஏன்னா அவன் யாரா பாக்குறான்னா, நான் வேலை செஞ்சு கூலி கொடு, எஜமானதான் பார்த்தான ஒழிய அப்பாவை பார்க்கல. இன்னைக்கு நிறைய பேர் தேவனா பாக்குறாங்க, அப்பாவா பார்க்கல. இன்னைக்கு லவ் ஆஃப் காட்ல இருக்கிற நீங்க அத்தனை பேரும் ஆண்டவர் அப்பாவா பாருங்க. அவர் உங்களை பிள்ளைகளாக வைத்து சந்தோஷப்பட விரும்புகிறார். உறவுக்காக அழைக்கிறார் ஒழிய டோக்கன் போட்டு உங்களை உட்கார வைக்க வரல அவர். He wants to love, he wants love relationship. அன்பின் உறவுக்காக ஏங்குகிறவர். ஸோ ஆண்டவர் சிலுவையில பல விஷயங்களுக்காக விடுதலை கொடுத்திருந்தாலும் இன்றைக்கு நான் சொல்றேன், அவர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய விடுதலை எதுல இருந்துன்னா கிறிஸ்தவம் என்கிற மதத்திலிருந்து கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். It is not religion, it is all about relationship and love.